எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி நம்ம நேற்று மொளா மக்காச்சோளத்துக்கு பாய்ச்சியாச்சு. இன்றைக்கி நம்ம மிளகாக்கு தண்ணி பாய்ச்சிருக்கோம். இப்படியே காலையில் அஞ்சரைக்கே வந்தாச்சு. சீக்கிரம் பாய்ச்சிட்டு நம்ம சீக்கிரம் போகணும். இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ், அது என்னென்னா நம்ம கச்சா குட்டி போட்டுட்டா. வீட்டுக்கு போய் பார்த்துட்டு இப்போ காலையில் ஏழு மணிக்கு போட்டு போகல. சரி, நம்ம வீட்டுக்கு போய் தண்ணியை பாய்ச்சிட்டு வீட்டுக்கு போய் குட்டியை போய் பார்ப்போம். நீ தான் கச்சா பிள்ளையா? ஆத்தே கச்சா, இந்த விட்ட என்ன ஒன்றை மாதிரியே பிள்ளை வச்சுருக்க எல்லாமே. கச்சா கச்சா குடி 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 குடி, நீ குடி. அவன் குடிச்சு போடுறியா, நீ குடிக்க மாட்டேன்ற. குடி நல்லா. நீ வாடா, இங்கிட்டு வாடா. ம், நீ தான் ஆம்பளை பையனா. வா ஓடியா. இந்தா குடி குடி. ம், குடி குடி. நம்ம கச்சா இந்த வட்டம் ரெண்டு குட்டி போட்டிருக்காங்க. அதிசயமாக இருக்குது இந்த வட்டம். இந்த வட்டம் முதல் குட்டி வந்து ஒரு கிடா குட்டி போட்டிருக்கா. அதே போல் ரெண்டாவது குட்டி வந்து சுத்த சேலம் கருப்பு, அவன் கச்சா போலவே இருக்குது. அது பொட்டை குட்டி போட்டிருக்கா. கிடா ஒன்று பொட்டை ஒன்று. கிடா குட்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. விடிய காலமே ஒரு அஞ்சரை போல் நம்ம பசங்களை கச்சாவை பார்த்தேன். அப்பயே ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருந்தா தோட்டத்து போகிறதுக்கு முன்னாடியே. சரி பார்த்தேன், சரி நீ எப்படி ஈன்றுவான்னு நினச்சேன். நான் சரி ஒம்பது மணிக்கு மேலே தான் ஈனுவான்னு நினச்சேன். தோட்டத்துக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஏழு மணி போல் குட்டி போட்டாளுங்க. மொதல் குட்டி ஒரு பெரிய கடா குட்டி ஒன்று போட்டிருந்தா. அதுக்கப்புறம் ஒரு பொட்டை குட்டி போட்டிருந்தா அவளை மாதிரியே. இந்த வட்டம் இந்த வட்டம் ரெண்டு மூணு வட்டம் ஒத்த ஒரு கடாய்க்கே போட்டு ஒத்த குட்டியாக போட்டால். இப்போ தான் ஒரு ரெண்டா குறுக்கு போட போட்டோம். ஒரு வெள்ளை குட்டி தான் போட்டோம். அந்த வட்டம் கருப்பு குட்டியாக விழுந்திருக்கு, என்னன்னு தெரில. அதான் ரெட்டை குறு கடா. ஆனால் அந்த வட்டம் தான் ரெண்டு குட்டி முத முதல் போட்டிருக்கா. எதிர்பார்த்தேன் இந்த வட்டம் எப்படி ரெண்டு குட்டி போடுவாண்டே, அதே மாதிரி தான் கொஞ்சம் நல்லா வளர்த்துருக்கா குட்டியை பொறுத்தளவுக்கு. அவள் இருக்கும்போது கொஞ்சம் மேட்சை இருந்துச்சுங்க. ஆனால் நல்லா அப்படி இப்படின்னு சமாளிச்சாச்சு எப்படியோ. நான் கூட ஆனால் எனக்கு எப்படின்னா எப்பயும் ஊமிச்சு அவ்வளோ ஒன்றா குட்டி போடுவாளுங்க. இந்த வட்டம் இவன் முந்திக்கிட்டா. காரணம் நம்ம குட்டி அந்த இதுக்கு முன்னாடி ஒரு கடா குட்டி போட்டு இறந்துருக்கோம். அது இறந்த உடனே இப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம ரெட்டை சுழி வாங்கிட்டு வந்தோம். இங்கே வேறு ரெட்டை சுழி இந்த இருக்கா ஒரு அந்த மஞ்சி இருக்காடா, ரெட்டை சுழி வாங்கிட்டு வந்தோம். ரெட்டை சுழி வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்தில் பால் கொடுக்கும்போது ஆட்டுக்கு விழுந்துட்டாங்க. அதாவது மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஆட்டுக்கு விழுந்து ஓமிச்சு வந்து எனக்கு தெரிஞ்சு சித்திரை மாதம் போடுவான்னு நினைக்கிறேன். இவன் கொஞ்சம் எப்பயுமே இவன் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாளுங்க. அதனால் முன்னாடியே குட்டியாக போட்டுச்சு. ஆனால் கரெக்டான ரீசனுங்க. கரைக்குட்டி எதுவுமே இல்லைங்க. குட்டிலாம் கரெக்டான கரெக்டாக அஞ்சு மாதம் பத்து நாள் கிட்ட வந்துருச்சு. குட்டியை பழம் நல்லா வளர்த்துருக்கா. இந்த வட்டம் நம்மளுக்கு சுத்த சேலை கருப்பு. நமக்கு எப்பயுமே கருப்பாடு ஒன்று ஒன்று வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அது நல்லது, நம்ம கூட்டத்துக்கு ஒரு கருப்பு இருக்குது. இந்த வட்டம் நம்ம கரு வச்ச மாதிரியே சுத்த சேலை கருப்பு மூணு கருப்பு இருக்குங்க நம்மக்கிட்ட. அப்புறம் ரெண்டு ஒத்த மராப்பு இருக்குது. நானும் கச்சாவா சரி மேய்ச்சலுக்கு பற்றிக்கு வரலாம் காலங்காத்தால நான் ஒரு பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். அப்போ தான் இளங்குடியே போட்டிருந்தா. அதுக்கு முன்னாடி பாலெல்லாம் நல்லா எங்கள் அம்மா குடிக்க விட்டுருச்சு. சரி வா பத்து நாள் பத்து ரூபா வைக்கிறேன், அவன் வரமாட்டேன்றா. குட்டியை பத்து நாள் வீட்டுக்கு வந்துட்டீங்க வரமாட்டேன்டா, பட்னியாக கிடந்தா பரவாயில்லன்னு நானும் இழுத்து இழுத்து பார்த்தேன். வரல. குட்டியெல்லாம் காமிச்சேன். வாடி போக முடியும். ரெண்டு குட்டி நல்லா தூங்கி கிடந்துச்சு. குட்டியை விட்டுட்டு அவ ஆஹா வர்ற மாதிரி தெரிலங்க. அப்படியே நல்லா பேசாமல் படுத்து அங்கேயே நின்றுக்கிட்டான். வரமாட்டேன்னா நிற்கிட்டான். அதனால் நீங்கள் நம்ம அந்த கச்சாவை வீட்டில் விட்டாச்சுங்க. பேசாமல் நம்ம டைனோசர் கூடயே வேர்டுக்கு ஒன்றாவே ஒன்றா ரெண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் புல் தோட்டத்தில் கொஞ்சம் சோளநாத்து கொஞ்சம் போட்டிருக்கோம். வேலி மசாலா வந்து இப்போ தான் கொஞ்சம் நான் விதைச்சிருக்கோம். லைட்டாக கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு. சுற்றி கொஞ்சம் தான் அகத்தி நட்டிருக்கோம். வேறு பழைய அகத்தியில் இருக்கிறதெல்லாம் குட்டிகளாக ஒடிச்சாச்சு. இதை தான் கொஞ்சம் பற்றி சோளத்தை அறுத்து வச்சுக்குவோம். அன்றைக்கி ஒரு நாள் ஓட்டுவோம். நாளைக்கு எப்படி மேய்ச்சலுக்கு வந்தாலும் வந்துடுவா. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எப்படியும் சமாளிச்சிட்டா நினச்சி இன்றைக்கி நினச்சேன் எப்படி குட்டி போட்டால் வரமாட்டா. இதுவே ஸ்கைஃபால் தானே விட்டுனா கரெக்டாக ஓடியாந்துருவாளுங்க. இப்போ அப்படி இல்லை, எத்தனை குட்டி போட்டாலும் ஒரு நாள் வீட்டில் இருந்துட்டு அட்டன்ஸை போட்டுட்டு தான் அடுத்த நாள் எப்பயும் போல் மேய்ச்சலுக்கு வருவா. எங்கிட்டோ இந்த வட்டம் நம்ம கச்சா பங்குனி நல்ல வெயில் அக்னி ஆரம்பிக்க முன்னாடியே குட்டி போட்டால் நம்ம ஓமிச்சி தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு சித்திரை முத வாரம் இல்லாட்டி பங்குனி கடைசி வாரம் குட்டி போட்டாலும் போடலாம், சொல்ல முடியாது. ஆனால் கச்சா இந்த வட்டம் முந்திக்கிட்டா முன்னாடி ஏற்கனவே வெள்ளை வெள்ளை குட்டியாக நம்ம பசங்க தாங்க இந்த வட்டம் கருப்பு குட்டி போட்டிருக்காளுங்க. குட்டி நல்லா தான் வளர்த்துருக்கா. அவளை பொறுத்தளவுக்கு இனிமேல் நம்ம தான் வளர்க்கணும். குட்டிக்கு பால் எப்படி இருக்குன்னு தெரியல. நீங்கள் மேய்ச்சல் வந்திருக்கலாம். இங்கே நானும் பிடிச்சி பம்பா இழுத்து இழுத்து பார்த்தேங்க, வர மாட்டிட்டா. இதுக்கு முன்னாடி கச்சா என்ற குட்டி இதே போயர் கிராஸ் தான். அது அது கெடா குட்டி இது பொட்டை குட்டி வித்தியாசம் இல்லை. இதே மாதிரி தான் இருந்துச்சு கலர் எல்லாமே, எந்த வித மாற்றமே இல்லை. இப்படியே தான் இருந்துச்சு. காட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு கெடா குட்டி. அது பொட்டை குட்டி அது இறந்து விட்டது. இந்த வட்டம் நமக்கு பரவாயில்ல. ஏதோ கச்சா ஒரு பொட்டை ஒன்று கடா குட்டி போட்டிருக்கா. இந்த வட்டம் மொத்தமாக கச்சா நாலு கடா குட்டி போட்டிருக்காங்க. ஆமாம், நாலு கடா குட்டி ரெண்டு பொட்டை குட்டி போட்டிருக்கான். பரவாயில்ல, நம்மளுக்கு அவள் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக கடா குட்டி போட்டிருப்பான். ரெண்டு மாலில் இப்போ ஒருத்தி தாங்க ரொம்ப கலீரா மாத்திரை போட்டுட்ருக்கேன். நேற்று சாயந்தரம் நம்ம ஸ்கைபாலு வீட்டுக்கு போனவுடனே அப்படியே தண்ணியாக கழிய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த புது ஊரணியில் போய் தண்ணிக்கு விட்டோமா, சுடு தண்ணி வேறு நல்லா. நேற்று தித்தி மதிய வெயிலில் வேறு தித்தி கொஞ்சம் நான் மேய்ஞ்சா அது புழு இருந்துச்சு. நான் நினச்சேன் அதிலே விடும்போது ரெண்டுமே ஒத்துக்கல. அப்படியே அப்புறம் நைட்டு ஒரு ஏழு மணி போல் நல்லா ஐஸில் வச்ச ஒரு கருப்பு கலர் வாங்கி ரொம்ப கூலிங் இல்லாமல் ஊற்றி ஊற்றி விட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு போ அடுக்க போகும்போது பத்து மணி போல் மாத்திரையை போட்டு விட்டேங்க. கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இவளுக்கு காலையிலாம் போட்டு விட்டேன். நைட் நல்லா இருந்தால் இப்போ ரொம்ப இதாக இருக்குங்க. சாயந்தரம் போட்டு விடணும். வெயிலே அலையுதா, சுடு தண்ணி குடிக்கிறதா, குட்டிலாம் எனக்கு தெரிஞ்சு நான்லாம் நல்லா மதியம் வீட்டுக்கு போயிட்டு வந்தால் மெச்சு போகலாங்க. நல்லா அடப்பு இல்லை, சரியான கொட்டை எதுவுமே இல்லை. இல்லாட்டினா வீட்டில் நல்லா படுக்க போட்டு மூணு மூணு போல் பற்றிக்கலாம். இந்த வெயிலில் வந்து பாவம் குட்டிலாம் கஷ்டப்படுது ரொம்ப. அப்படியே வெயிலில் கிடக்குங்க. போய் நேற்று மாதிரி நல்லா ரெஸ்ட், நேற்று நல்லா ரெஸ்ட்டு போட்டேங்க. அப்படி போட்டும் ரெண்டு மணி நேரம் தூங்க விட்டேன். இந்த விட்டு அதே மாதிரி ரெண்டு மணி நேரம் தூங்க விட்டணும். என்ன தான் பட்னியாக கிடந்தாலும் பரவாயில்ல. நாலு மணிக்கு மேலே மேட்செல்லாம் கரெக்டாக பன்னெண்டு டு ரெண்டு வரைக்கும், பதினொன்று டு ரெண்டு இல்லாட்டி ஒன்று ஒன்று வரைக்கும், ஒன்று ரெண்டு மூணு நாலு மணி வரைக்கும் ரெஸ்ட்டாக போட்டு நாலு மணிக்கு மேலேருந்து விட்டு விளாசுவாங்க. அப்போ போது வயக்காட்டில் இன்றைக்கி வயக்காட்டு தான் போகிறோம். அவர் வர நினைக்கிறேன். அவர் ஆடு இப்போ தான் உள்ளே போய் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் அன்றைக்கி கொஞ்சம் வேகமாக வந்துட்டோம். அவங்க முன்னாடி போட்டு நம்ம பின்னாடி போவோம். வர ஸ்கைஃபாலு நேற்று நல்லா தண்ணியை சுடு தண்ணியை குடித்ததுக்கு நெற்று இந்த இந்த நெற்று இல்லை, நாட்டுக்கோழி நெற்று தின்றதுக்கு ரொம்ப ஓவராக தின்ட்டு அது ஒன்று. தித்தி இலையை வேறு தின்ன. இந்தா எடுத்துக்க கொஞ்சமாக கழிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ பரவாயில்லைங்க, கழிச்சு நின்றுச்சு. மாத்திரை நைட்டே கொடுத்தனே கப்பு நின்றுச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் விட்டுருந்தா ஒரு ஆடு அப்படியே ரொம்ப சொன்னங்கி இருக்கும். வேறு ரெண்டே தடவை தாங்க ஆடு கழிஞ்சிச்சு. அப்படி தண்ணியாக போச்சு. அப்படியே சொரணம் இல்லாமல் அப்படியே படுத்துட்டா. தலையை அப்படி சாய்ச்சிட்டு அப்புறம் மூஞ்சில் தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா கலர் ஐஸ் கலர் ஊற்றுனோடனே கொஞ்சம் குளு குளுன்னு ஆனே. ஆடு உடம்புக்குள்ள அப்படியே சூடாக இருந்து குளு குளுன்னு ஆனே. அப்படியே கொஞ்சம் மாத்திரை போட்டு விட்டேன். வந்து நிகழ்ச்சி நல்லா கட்டுருச்சு. ரெண்டு தடவை கழிஞ்சாலே ஆடு வெயிலுங்க, ஓவர் ஹீட்டு. மழை ரெண்டு பேர் ரெண்டு மழை தொடர்ந்து பெய்யணும், ஒரு மழை பெய்யக்கூடாது. ரெண்டு மழை தொடர்ந்து பெஞ்சது சூடு இறங்க வேறு. ஆடு மாடுக்கு தரையெல்லாம் தீயா சுடுதே. இந்த ஊமிச்சி வெள்ளை குட்டியாக போயிட்டா. கருப்பு குட்டிலாம் அந்த வெயிலுக்குலாம் பங்குனி வெயிலுக்கு சொல்ல முடியாது. இங்கே கரை குட்டி போட்டுருவோம். வெள்ளை குட்டினா வெயிலுக்கு நல்லா தாங்குவாங்க. அதிகமாக வெள்ளைப்பூரு அதிகமாக நிறையா பேர் வாங்குவாங்க. காரணம் வெயிலுக்கு தாங்குற வெள்ளைப்பூரு. நம்ம உங்ககிட்ட ஊமிச்சி பங்குனி மாத்தா கடந்துருவா, தள்ளி கொடுத்துருவான்னு நினைக்கிறேன். பைய கொஞ்சம் நல்லா இறக்கிருக்கா. இந்த ரெட்டச்சிலே கீழே விழுதாரு, இந்த விழுதாரு விழுதாரு, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. இந்தா இந்தா இந்தா. இங்கே ரெட்டை சொல்லியை காணா, ரெட்டை சொல்லியை மட்டும் வர மாட்டான். ரெட்டை சொல்லியே போயிட்டாளா? எங்கிட்டாவது ஓடி போகிறா. ஸ்கை பண்ணி வா, நீங்களும் அதை எடுங்க. ரெட்டை சொல்லிக்கு எடுத்து வைப்போம். பூச்சி இந்தா பூச்சி, நீ எடுத்துக்க பூச்சி. நான் மாட்டிக்கிட்டியா பூச்சி? ஏய் பூச்சி கொடுப்போம், பூச்சி கொடுப்போம். கருவச்சை இரு, பூச்சி கொடுப்போம். ஆத்தி முட்டை போகிறா போட போகிற ரோலக்ஸு ஒரு முட்டா ஒரு முட்டா. இதுக்கு அப்படி முட்டுறா அவன் ரோலக்ஸ்னா உசுரை கொடுத்து முட்டுற. பூச்சை இந்த பூச்சியை எடுத்து ஓடு பூச்சை. வந்துட்டாங்க வந்துட்டாங்க, எடுத்து ஓடிடு ஓடிடு. கரெக்டாக இருந்தா வாங்கிக்க ஓடி. ரெட்டை சொல்லி எடுத்து ஓடி போயிரே. வந்துட்டா கேட்குறேன். என்ன வெள்ள மாட்டான் ஃப்ரெண்டு தானே முட்டார் அவனே. உங்களுக்கு தரேன்டா, அப்புறம் தரேன்டா, ஏதாவது இந்த விழுந்தா தரேன்டா. எங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். இல்லை உச்சியில் இருக்குது. இந்த சின்ன குட்டியை நம்ம கெடா தெனா தெனாவட்டு மகளை விரட்டுச்சு. ரொம்ப விடாமல் விரட்டிச்சு. பாவம் பயந்துட்டா, நல்லவளை போட்டு அமுக்கு தெரிஞ்சு. நான் போய் இந்த குட்டியை தூக்க போனேன். தூக்க போட்ட டயத்தில் கெடா பாய் என்ன செஞ்சுச்சு, கையில் வாத்து நறுக்குன்னு கம்பு அப்படியே குத்திச்சு. கட்ட வர நேரம் ரத்தம் வந்துச்சுங்க. நல்லா குத்தி அடிச்சு, பதமாக இருக்கும் கொம்பா. கரெக்டாக குத்துனே ரத்தம் பொத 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 பொதம் வந்துருச்சு. இப்போ தான் லைட் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அப்படி மண்ணை போட்டு லைட்டாக அமுக்கி விட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. குட்டியை போட்டு விரட்டுறேன்ட்டு அவளை போட்டு அமுக்க தெரிஞ்சு நல்லா வேலை எப்படியோ கொஞ்சம் தூக்கிடுச்சு. அதை கொஞ்சம் சின்ன குட்டி எல்லா குட்டியும் விரட்டுதுங்க. பெரிய ஆடாக விட்டாமல் சின்னதாக விரட்டு. தேத்தண்டி குட்டியை போட்டு அமுக்க தெரிஞ்சு நல்ல வேலை. ஆனால் கோ எப்படி பிடிச்சிருக்கு நான் கையில் அப்படி ரொம்ப சரக்குன்னு குத்தியாக பிடிச்சி நல்ல வேலை. நல்லா கையில் எங்கே இப்படி ஈண்டும் போது எடுத்துச்சு. கொஞ்சம் விட்டோம் நறுக்குன்னு சென்டரில் பார்த்து குத்திருக்கும். சாரி நண்பர்களே, என்னால் அந்த சின்ன குட்டி அந்த கச்சாவோட பிள்ளைகளை நல்லா வீடியோ எடுத்து காட்ட முடியல. கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு. ஏன்னா வீட்டில் சுற்றி அங்கிட்டு இங்கிட்டு ரேடியோ போட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னால் சரியாக நான் பேசுகிறதே கேட்க மாட்டேன்றது, வீடியோவும் எடுக்க முடியல. அதனால் நாளைக்கு நல்லா குட்டியே நல்லா கொஞ்சம் நல்லா காட்டுறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோவில். ஏன்னா அந்த வீடியோ காட்ட முடியல, என்னால் மன்னிச்சிருங்க. எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. இருந்தாலும் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு குட்டி அந்த ரெண்டு க ஒரு கடா குட்டி, மொதல் கடா குட்டி பிறந்துச்சு, ரெண்டாவது பொட்டை குட்டி போட்டிருக்கு, ரெண்டையுமே காட்டுறேன். அதனால் அதை சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நான் வீடியோ எடுக்க கொஞ்சம் நல்லா டைம்லாம் போச்சு வேறு. சரி வாங்க, நம்ம வயக்காட்டுக்கு பக்கம் அந்த போய் அவர் வந்திருப்பார், நேற்று வரல. இன்றைக்கி நம்ம அங்கே போ வைக்க பாதி கொண்டு சுருட்டிருக்காங்க, பாதி சுட்டாமல் இருக்காங்க. திருப்பி தொழில் அடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே போய் பக்கத்து மேட்டில் விட சொல்லிட்டுருக்காங்க. போய் ஒரு ரவுண்டு சுற்ற விட்டு இன்றைக்கி தின்ன விட்டுறணும். வா ஒடியா பழுனே, அவனும் பழுனு நான் பேசுகிற பார்த்துக்கிட்டே இருக்கான். தான் இருக்கா அவர் மொட்டை மட்டை பலூனே, what are doing, why are look at me, வா ஓடி வா போ. பலூனே ஏன் அப்படி உத்தி உத்தி வேட்டிருக்கிற வச்சு மாதிரி என்னை பார்த்துக்கிருக்க? நான் என்ன ஏலியனா? எங்கிட்ட இப்படி பார்க்குற? மொட்டை பலூனே, பலூன் பாய்ஸ் என்ன வா போவான். இப்போயே நல்லா நிற்க வேணா வா போய் உங்கள்கிட்ட வயக்காட்டில் புல் வர சீக்கிரம் கருக போகுது. புல் இல்லை வேம ஓடியா. இந்த முள்ளுக்குள்ளே இருந்து ஏதோ ஒன்று காட்டு போனானக்கா ஓடுதுங்க. நான் சிறுத்தை நினச்சேன், குட்டியாக இருந்துச்சு. ஆனால் பெருசாக இல்லை, சின்ன குட்டி. காட்டு போனா தான், ஆனால் காட்டு போன மாதிரி தெரியுது. ஆனால் ஓடும்போது பக்கத்தில் சிறுத்தை கணக்காக ஓடிக்கிருக்கு. குதிச்சு ரெண்டு குதிரையில் மலிச்சு மலிச்சு மூணு குதிரை ஓடி போச்சு. நான் கூட குட்டி இது பதுங்கி இருந்த மாதிரி இருந்துச்சா, இந்த முள்ளு கூட தான் கிரிச்சு ஓடி போச்சு. காட்டு போனால் பகலில் அதிகமாக பார்க்க மாட்டேன். ஆனால் இன்னைக்கு தாங்க என்ன தெரிஞ்சு பகலில் பார்த்துருக்கேன். சாயந்தரம் பார்ப்பேன். காட்டு போனால் அதிகமாக இந்த பக்கம் இருக்காதே, இருக்கவே இருக்காதுங்க. ஆனால் பார்க்கல சிறுத்தை மாதிரியே இருந்துச்சுங்க, சின்ன குட்டியாக இருக்குது. காட்டுக்கு போனால் கலர் மாறிடுச்சு வர வர. அதுலேயும் கிராஸ் அடிச்சிச்சோ, பூனையில் ஏகப்பட்ட கிராஸ் அடிச்சிருங்க. நான் பக்கத்தில் ஓடி போச்சு. இந்தா இதுக்குள்ளே தாங்க உள்ளே போயிடுச்சு, உள்ளே ஓடி போச்சு. சரி வாங்க நம்ம நேராக மேட்சில் கிளம்புவோம். நான் நெத்தி போட்டு உங்ககிட்ட என்னடா ஓடுது பார்க்குறியா? ஒரு அசத்துட்டாங்கல உள்ளே இந்த இந்த ஸ்கை பால் நெத்தி போட்டு அத்து ஐயோ ஆத்து என்னடா அது என்ன அது கொண்டுக்கு இருந்துட்டா ஒரு பயத்தில் நெத்தி போட்டு என்னது அது திண்டியாக இருக்குல்ல புருசுல என்னடா அது ஆத்து. இந்த இந்த இதுக்குள்ளே இந்த அந்த ஒரு தட்டைக்குள்ளே இருக்குல்ல பண்ணி ஒரு கெடா பண்ணி இங்கே தாங்க சுற்றுது. மற்றெல்லாம் பண்ணி போயிடுச்சுங்க. ஒரே ஒரு கெடா பண்ணி மட்டும் இங்கே சுற்றுது. நல்லா பெரிய பண்ணி. நான் உள்ளே பார்க்குற குடும்பம் ஓடி போச்சு. இங்கே வந்து இங்கேயும் வந்து ஸ்கை பால்லாம் கூட்டம் கழி போட்டு நல்லா படுத்து கிடச்சு ஓடி போச்சு, போயிடுச்சு. சரி வாங்க நான் போவோம். எல்லாம் இதாங்க அடர் அடர்ந்த முள். இந்த முள்ளுக்குள்ளே தான் சாயந்தரம் காலையில் மட்டும் அதிகமாக பண்ணி வேறு என்ன வரும், நாய் அவ்வளவு வராது, மொசை வரும், மயில் இருக்கும், மற்றபடி மா மானு இருக்கும். மானு தாங்க ஒரு நண்பர் கட்டுக்கிட்டே இருந்தாங்க. மானை கண்டிப்பாக வீடியோ எடுத்தா கட்டு கட்டுறேன் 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 கட்டுறேன். இதில் தாங்க அப்படியே உள்ளே படுத்து கிடக்கு, அப்படியே போயிடுச்சு. நல்லா படுத்து கிடச்சு. ஸ்கைப்பால் வந்து சுட்டா ஒரே ஓட்டமாக ஓடி போச்சு. சரி வாங்க ஓடியா வாங்க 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 போவோம். என்ன தெனாவிட்டு அப்படியே பார்க்குற அசையாமா வா போவோம். என்னாச்சு வாங்கடா, வெயில் அடிச்சுக்கிறது தெரியலையா. நேராக அந்த முள்ளுக்குள்ள விட்டுருவோம். பாருங்க இந்நேரத்துலேயே தண்ணி குடிக்க ஓடி போயிட்டா நம்ம பலூனு. அதுவும் நல்லதா என்ன கேட்டால், வெயில் தண்ணி சூடு ஏறுறங்குள்ளியும். அப்படியே வாங்க தண்ணி குடிக்க குடிச்சுக்குங்க. ஒரு ரவுண்டு குடிக்க விட்டு அதுக்கப்புறம் முள்ளுக்குள்ளே போயிட்டு வந்தால் ரவுண்டாக அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா மேய்வாங்க, கொஞ்சம் வகுறு சீக்கிரமாக நெம்பும். கட்டி அப்படியே தண்ணி இல்லாமே சொன்னிக்கிடுவாங்க. அப்படியே வாங்க தண்ணியாக குடிச்சிக்க தண்ணியாக குடிச்சிக்க. தண்ணி என்ன தெரிஞ்ச அந்த அளவுக்கு சுடலுங்க கரெக்டான்ட்டா. ஏன்னா முன்னாடி வெள்ளை நாம குடிக்க விடுறோம், ரொம்ப சுட்டாதாங்க அவ்வளோதான், தேவையில்லை தாங்க மாட்டாங்க. பாருங்கள் தண்ணியை வெட்டி விட வெட்டி விட இருந்தா அந்த மூலையில் தண்ணி நிறையா வருதா. அந்த இருங்க ஜூம் போர்டு காட்டுறேன் பாருங்கள், நிறையா இருக்கா. அது அப்படியே தண்ணி இங்கே வரைக்கும் வந்து நல்லா பச்சை பசைன்னு ஆயிடுச்சுங்க. இந்த குண்டு வரைக்கும் ஃபுல்லாக வந்துச்சுன்னா அந்த இதுலேருந்து இப்படி தண்ணி கொஞ்சம் வருதுங்க. அப்படியே கோரப்பு நிறையா வந்துச்சுன்னா பசங்க தின்றாங்க, பாதி பேர் ஓடி போயிட்டாங்க. பார்த்தியா ஏ தண்ணி என்ன பெரிய தண்ணி நிறையா இருக்கா, குதிச்சு ஓடுறி ஓடி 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 வா வா ஓடி ஓடி ஓடியா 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 தண்ணிக்குள்ள வா தம்பி வா. அங்கேருந்து வெட்டி விட்டு தண்ணி இங்கே வரைக்கும் வந்துருச்சு. ஓடியா வா, இங்கிட்டு வா. ஓடு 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 தண்ணியா ஓடு ஓடு. அடமழை பெஞ்சிச்சு ஓடுங்க. பங்குனி மாதத்தில் அடமழை ஓடு ஓடு. அந்த உள்ள இருக்காங்க. என்ன பண்ணுறீங்க? எட்டு போடுறீங்களா? எப்படினாலும் தண்ணியை தொடாமல் போகிறே. ஆத்து இந்த வர்ற இந்த வர்றேன் ஆத்தே தண்ணிக்குள்ள குளிப்பாட்டுவோம் குளிப்பாட்டுவோம். நீ தெனாவட்டு போகலையா? ஒரு ஒரு எப்படி போயிட்டா அவரு? இப்படி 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 உள்ள எஸ்கேப் ஆயிட்டாளுங்க. ஓய் இங்கே என்னடா இருக்குது? உங்களோட காஞ்சி ஊச்சுடா. இங்கிட்டாவது தண்ணி வந்துச்சுன்னா நல்லா புல் வளருங்க. ஓடுங்க வாங்கடா. திரும்ப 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 வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. அங்கிட்டலாம் தண்ணி அங்கிட்டு போகாத. அங்கிட்டலாம் தண்ணி இங்கிட்டு திரும்புங்க. திரும்ப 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 வா. அப்படியே போ. வாங்க வந்த வழியில திரும்ப. இன்றைக்கி என்னமோ ஒரு ஆடு மாடு கூட எதுவுமே காணுங்க. நம்ம மட்டும்தான் இருக்கோம். என்ன ஒரு ஆச்சரியம். எந்த எப்படியும் ரெண்டு ஆடு மாடாவது மேயுங்க. நம்ம கூட ஒரு ஆடு மேய்ப்பார்ல, அவரும் காணோம். அவர் அங்கிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். நேற்று நம்ம போன இடத்துக்கு அங்கிட்டு போயிட்டார் போல. சரி வாங்க நம்ம இந்த முள்ளுக்குள்ளே விட்டுக்கிருப்போம். அப்பப்போ லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேகம் மூடி மூடி அடிக்குது. முள்ளுக்குள்ளே போட்டுருவோம் பசங்களை. இந்தாங்கடி வேப்பங்குளம் தின்னுங்கடி. இந்தா தின்று, சின்ன சின்னதெல்லாம் தின்னுங்க. சிறுவாண்டிந்தா நீங்கள் தின்னுங்க நீங்கள் தின்னுங்க. ஏன்னா திண்டா கொஞ்சமாக பூச்சி மருந்தாவது கேட்க போடுறது தேவையில்லை. நல்லா நிறையா கூட டெய்லி திண்டாதாங்க பூச்சி மருந்து போட தேவையில்லை. இது எப்பயோ கொடுக்குறது. ஆனால் கண்டிப்பாக பூச்சி மருந்து போட்டே ஆகணும் இப்போதைக்கு. ரெண்டு மாலை என் தெங்க மாதிரி கோச்சும் போகாதீ நில்லுங்கடி. ஆத்தே போயிட்டாளுங்க. இந்தா நீ தின்னு. அவள் ஓடி போயிட்டாளுங்க. இந்தா யார் அடுத்து யார்? கைப்பால் மாவனும் கருவாச்சி மாவனும். இந்தா இங்கே பாரு, இவ்வளோ எங்கே ஒரு கிணத்துக்கிட்ட போகிறோம். ஏ ஆத்தே ஏ ஆத்தே பயம் இருக்குல்ல, அவருக்கு பயப்படுறேன். இங்கிட்டு வா இங்கிட்டு வா. ஆ இந்த நில்லு. இந்தா இந்தா இல்லை நீ வா நீ வா இங்கிட்டு வா. சின்னுங்க ரெண்டு பேர். இந்த ஒரு கீழே பாரு. ரெண்டு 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 எங்கே போயிட்டு வர்ற? ரெண்டு உனக்கு வேணுமா? அப்போக்குள்ள நீ சின்ன பிள்ளை மாதிரி அதுக்கிட்ட பாரு அடித்து வாங்க போகிற நீ. எனக்கு தெரியும் நல்லா. அது விடு. இந்தா ரெண்டு இந்த இருக்கு சின்ன இதை தின்னு இதை திண்டு பொழைச்சிக்கண்ணா. உள்ளே போய் எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இவர் கருவாச்சி எங்கே நிற்கிற பத்தியா? கொம்பு காலுக்கிட்டே வர்ற. புல்லே இல்லையா உனக்கு மேயிறதுக்கு. நேற்று இருந்து அங்கிட்டு கரை பக்கத்தில் பக்கத்தூர் கரை தாங்க. அது வரைக்கும் அங்கே நெல் இருந்து அறுத்துட்டாங்க. இன்னும் இந்த தென்னை மரத்தில் ஒரு தோட்டம் மட்டும் இருக்க நெல் அறுத்துட்டாங்கன்னா இங்கேருந்து அப்படியே நேராக செம்பிளாடு அந்த பக்கத்தூர் வரைக்கும் போயிட்டு வரும். நம்மளும் ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன், அங்கே வரைக்கும் போகணும். அங்கிட்டலாம் நிறையா நாட்டுக்கருள் மாதிரி நெத்தாக தான் கிடக்கும் அதிகமாக. அது வந்து ரொம்ப பெரிய கம்மா இல்லை, ஒரு சின்ன கம்மா தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பெருசு கிடையாது. பாதி வைக்கல இந்த பக்கம் பாதி கொண்டு சுருட்டிட்டாங்க, அள்ளிட்டாங்க. அங்கிட்டு மட்டும் பாதி கிடக்குங்க. அதையும் என்றைக்கு அள்ளிடுவாங்க நினைக்கிறேன். இது என்னைக்கு சுருட்டுறாங்க தெரில. அப்படியே சுருட்டிட்டாங்கன்னா அந்த மேட்டில் போய் கொஞ்சம் பசையை நல்லா வேப்பம் கூட எல்லாமே இருக்குங்க. அதை கொஞ்சம் விடணும். ரெண்டு நாளில் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இதெல்லாம் தொலி அடித்து மறுபடியும் உழுதுருவாங்க. கிளாஸுங்க பிடிச்சி எவ்வளோ சீக்கிரமாக திண்டு வகுத்தனப்பமோ நப்பிக்க. பாதி பேர் தான் இருக்காங்க, பாதி பேரை காணாங்க. பாதி பேர் எங்கே போயிடுச்சுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு முள்ளுக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேட்டால் வரப்பில் இருக்க புள்ளத்தான் ராவுது, மீதிக்கு உள்ளே போக மாட்டேன்றது பயவில். அண்டே நீ என்ன பண்ணிக்கிருக்க? ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? உருட்டி விளாட்றீங்களா? உருட்டி விளாடுங்க, டயர் உருட்டி விளாட்ற மாதிரி என்ன பண்ணுறீங்க? இங்கே வர வரக்குள்ள ஏன் இங்கிட்டு ஓடாதீங்க, எங்கிட்டே தின்னுங்க. என்ன தெரியா? தண்ணி தெரியா? தண்ணி ஓட்டி விட்டாங்க, தொல்லி அடிக்க போகிறாங்க. இன்னும் டூ டேஸில் தொல்லி அடிச்சிருவாங்க. அதுக்குள்ளே இந்த மேட்டில் விட்டுறாலும் நானும் பார்க்குறேன், அமைய மாட்டேங்குதே. தண்ணியை குடிக்க குடிச்சிக்கடா வாங்கடா. நீங்கள் தண்ணி பக்கத்தில் இருக்குடா, குடியா வாங்க வாங்க. முச்சி தண்ணி யாருக்கு வேணாமா? வர்றா, தண்ணி யாரும் குடிக்க மாட்டாங்க. நல்லா குளு குளுன்னு தண்ணி இருக்குடா, சூரிய சூப்பரான தண்ணி.
சூப்பர் தண்ணிங்க, நல்லா குளுக்குளுன்னு இருக்குங்க, நல்லா குளுக்குளுன்னு இருக்குங்க, சில்லுன்னு இருக்குது. உப்பு கைக்குதுங்க. யாரோ உப்பு போட்டாங்க, சீனி விடாங்க பார்த்தா உப்பு போட்டாங்க. ஆனால் கிணத்தண்ணி சூப்பராக இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு குள்ளு குள்ளு குள்ளுன்னு இருக்குங்க. ஏசி போட்டாங்கன்னாக்கா. நம்ம கெடா மட்டும் அந்த மேட்டில் திண்டுக்கு இருக்குங்க. இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே இந்த மேட்டில் கொஞ்சம் மேய்ச்சிட்டு போயிருந்துங்க. நீ கச்சா வராமல் போயிட்டா மேய்ச்சி தான் இன்றைக்கி நல்லா பால் ஊறி இருக்கும். கேட்க மாட்டாள். ரெண்டு தடவை வீட்டுக்கு வந்து வந்து இழுத்து போனேன், வீட்டுக்கு ஓடி போயிட்டா. நீ பயவில்லை, நீ வீட்டில் கிடக்க அரைப்பட்டினி தான் அவ, நீ எங்கே பால் ஊற போகுது? இன்றைக்கி சாயந்தரம் எப்படியும் நாளைக்குள்ளே தொழில் அடிச்சிருவாங்க. அதுக்குள்ளே நம்ம மேய்ச்சிட்டு இந்த பக்கம் வர முடியாது, இந்த இந்த பக்கத்துக்குள்ளே வர முடியாது. பழுனே என்ன பண்ணுற? திரும்ப பழுனே நல்லா நல்லா பறைக்கிட்டு நல்லா மேய மாட்டேன்ற பச்சை புல் இருக்கும்போது மேய மாட்டேங்க. ஓடி போடுவேன் எங்க புடி புடி பழுனு ஓடு பழுனு ஓடு ஓடு ஓடு. நீ ஒரு ஆள் மட்டும் தான் நிற்கிற, நீங்கள் வேறு எல்லாம் அங்கே போயிட்டாங்க. ஓடு பழுனு. நான் பயப்புள்ள நீ தின்னலையா? கொடியாடு கொடியை தின்ன மாட்டேங்குது. பையன் இவங்க வெளுத்து வாங்குறாங்க. தான்ப்பா நான் ஒரு விரை கட்டையை போட்டு தூக்கி அமுக்கி விட்டேன், டம்முன்னு அமுக்கிடுச்சு. அதுதான் பிடிச்சி தின்னுக்கிருக்காங்க. நல்லா தின்னுங்க, நானும் சாப்பிடணும், சீக்கிரம் சாப்பிடுங்கடா, சீக்கிரம் சாப்பிட்டு வாங்கடா, சட்டு புட்டு இடத்த காலுங்க. தண்ணி குடிக்க மறுபடியும் தண்ணி நல்லா குடிக்க விட்டாச்சுங்க. தண்ணி அன்றைக்கி பக்கத்தில் இருக்கு. குட்டியம்மா எங்கே வரா? தண்ணி குடிக்க போறியா? வீட்டு வரத்தியா பாரு, படுத்துட்டு நல்லா. என்ன எல்லாம் மேய்ச்சிட்டு வாங்க, போகும்போது ஊசி போடுங்கன்றியா? ஏய் சூடா பதிரி எந்திரி வாடி கிறுக்கி வா போவோம் வாங்க, போய் நேராக போய் ரெஸ்ட் எடுப்போம். நான் படுத்துட்டீங்களா? நல்லா தூங்க போடுங்க, கொஞ்சம் நேரம் நானும் சாப்பிட்டுக்கிறேன். அம்மளை சாப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. கைப்பால் பிள்ளை பேரம்பேத்தி எல்லாத்தையும் ஒன்றா பக்கத்தில் வச்சிருக்கே. ஆ இங்கிட்ட ஓடி போயிடுவாங்கடா. ஆத்தே கருவச்சி மலை உங்கள் அம்மா ஓடி போயிட்டா, ஆனால் உங்கள் பாட்டி தான் ஒன்றா செத்து செத்து வச்சு கொடுக்கா. உங்கள் பாட்டிக்கு தான் நன்றி சொல்லு. நான் படுத்து ஆசைப்படுங்க. வாங்க மேட்சில் போமா, அடுத்த ரவுண்டே நாலு மணிக்கிட்டே ஆகுதே. அவர் நல்லா ஆசை போட்டுருக்க. அப்புறம் மறுபடியும் எழுபது ஆடு ஒன்று சேர்ந்துருச்சுங்க. இவர் ஆடு கூட இவர் ஆடு இவர் வேறு பக்கம் போயிட்டு வந்திருக்காரு. சாயந்தரம் நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றா சேர்ந்து அந்த மேட்டில் விட போகிறோம். வீட்டில் வந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் உள்ளே மாஞ்சிராங்க, முது முது மாஞ்சிருவாங்க. ஓடியா வாங்க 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 வா உள்ளே ஓடியா. எங்கே போயிட்டு வர்றீங்க? நல்லா தானே வந்தாங்க, எங்கிட்டோ சுற்றி போயிட்டு ஓடியாந்துச்சு. இங்கே தின்னுங்க. இன்றைக்கி அந்த மேட்டில் போக முடியாமல் போச்சு. தண்ணி இருக்கிறதுனால ஆடு எதுவுமே ஏறலை. அதனால் எங்கிட்டே விட்டாச்சு. இருக்கிற கொலை எதையும் அடிச்சு தள்ளட்டும். இன்னும் ரெண்டு நாள் நல்லா மேட்சாக இருக்குது. என்னடா பண்ணுற? உருட்டியே தள்ளிட்டான்டா தண்ணி கட்டை. ஏ ரெண்டு கட்டை உருட்டியே தள்ளி விட்டு இப்படி வராம பாரு. இந்தா இங்கே ஒரு செவலாடு போகுது. இந்த இந்த புதா போதா இந்தா போகுதா. இது இப்போ ஃபியூச்சரில் பலூன் மக இப்படி தான் இருப்பாங்க. இதே மாதிரி இதே மாதிரி இருப்பான். ஆனால் கொஞ்சம் நம்ம கலர் வந்து சு சுத்த செவலை, நம்ம கொஞ்சம் வெள்ளை ஊட ஒன்றே ஒரு இடத்துல இருக்குது. கரெக்டாக அஞ்சு மணிக்கு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க ஆடு கரெக்டாக அஞ்சு மணிக்கு அந்த கோரப்பழம் தின்னுக்கிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. நம்ம போகிறது ஆறரை ஆறே முக்கால் சொல்ல முடியாது, ஏழு மணி. நம்ம பசங்க மணி எடுக்கிற பொறுத்து ஒரு நாள் நிற்பாங்க, ஒரு நாள் நிற்பாங்க. நம்ம முன்னாடி போகும்போது அஞ்சு மணிக்கு ஓடிடுவாங்க. பாருங்க இப்போ நம்ம பொழுது விடிகிற மாதிரி எப்போ நெத்து பறக்க போகிறாங்க, மரம் மரத்துக்கு ஓடுறாங்க. ஒரு எல்லாம் உசேன் போட்டு ஓடி வந்துருக்காங்க. ஒரு எப்போ போகிறாங்க? ஒரு மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆச்சுங்க. நீ திருத்த மாட்டாங்க, என்ன உசுரோடவே கொல்ல போகிறாங்க. நம்ம போய் வீட்டில் போய் கச்சாவோட பிள்ளைகளை போய் இப்போ பார்க்கணும். வேறு மணி ஆறு மணிக்கிட்ட ஆகுது. செஞ்சு சீக்கிரம் கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆறரை வரைக்கும் நிற்க மாட்டாங்க, இப்பயே கிளம்பிட்டாங்க. சரி நண்பா, இந்த பதிவை நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. நாளைக்கு அந்த குட்டியை நல்லா உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா சுற்றி சுற்றி ரேடியோ போடுறதுனால சரியாக உங்களுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து கொடுக்க முடியல. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அந்த குட்டியை தெளிவாக காட்டுறேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திக்கிறேன் உங்களை. அம்மா பாய்.